Hi friends, செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது DMDK பொருளாளர் பிரேமலதா அவர்கள் எங்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணவே வர வேணாம், எங்க தொகுதியில நாங்களே பாத்துக்கிறோம், ஆனா அவங்க மட்டும் வர வேணாம் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சாங்களாம் அவரோட கூட்டணி கட்சி வேட்பாளர்கள். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக DMDK பாத்தீங்க அப்படின்னா ADMK, திமுக இந்த இரண்டு கட்சிகள் கூடமே பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாங்க கூட்டணிக்காக. ஆனா இந்த இரண்டு கட்சிகளுமே உங்களோட கட்சியில ஒரு பெரிய முகம் அப்படின்னா அது வந்து விஜயகாந்த் மட்டும்தான், அதனால நீங்க விஜயகாந்தை கூட்டிட்டு வாங்க, அதற்கு பிறகு கூட்டணியை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் வந்து அமெரிக்கால தீவிர சிகிச்சை எடுத்திருந்தாங்க. இதனால அவங்க தீவிரமா சிகிச்சையை முடிச்சு கொண்டு விஜயகாந்தையும் ஊருக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இருந்தாலும் விஜயகாந்தோட உடல்நிலையை பார்த்துட்டு திமுக ஜர்க்கடிக்க அதன் பிறகு பல கண்டிஷன்கள் போட்டதுக்கு அப்புறம் ADMK கூட கூட்டணி வச்சாங்க. ADMK எதற்காக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு கண்டிப்பா விஜயகாந்த் வரணும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டணி வச்சாங்க. ஆனா அதன் பிறகு DMDK தரப்புல இருந்து அதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. விஜயகாந்த் அவர்களோட உடல்நிலை ரொம்பவே மோசமா இருக்கு, அதனால அவங்க ரெஸ்ட் எடுக்கணும், அவங்களுக்கு பதிலாக பிரேமலதா தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் அவங்க வந்து அதை ஒட்டுக்கொண்டாலும் கூட தற்போது அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து தங்களோட கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பேசும்போது எதிர்கட்சி தலைவர் போல தங்களோட கூட்டணி கட்சி தலைவர்களே கடுமையாக விமர்சிச்சிடறாங்களாம். இது வந்து அந்த கூடி இருக்கிற ஆளுங்கட்சியோட ஆதரவாளருக்கு பெரிய அளவுல கடுப்பை ஏற்படுத்திடுது. ஏற்கனவே கோவையில அந்த தொகுதி வேட்பாளரை இவங்க ஆதரிச்சு பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா புல்வாமா தாக்குதலை நடத்தினது பிரதமர் மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே எதிர்கட்சி தலைவர்கள் பல பேர் வந்து இந்த ரீதியில் தான் பிரதமர் மோடி மீது புல்வாமா தாக்குதல் பத்தி குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவங்களோட கூட்டணி கட்சி தலைவரான பிரேமலதாவை இந்த மாதிரி சொல்ல அது வந்து பிஜேபி காரங்களை ரொம்பவே கோபமாக்கிடுச்சு. அதன் பிறகு சமீபத்துல புதுக்கோட்டை மாவட்டத்துல அந்த தொகுதி வேட்பாளரை இவங்க ஆதரிச்சு பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா அருகில ADMK அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து இருந்தாங்க. அப்போ அவங்கள குறிப்பிட்டு பிரேமலதா பேசும்போது குட்கா புகழ் விஜயபாஸ்கர் அப்படின்னு குறிப்பிட்டு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் பேசுவது போல கிண்டல் அடிச்சு பேசிட்டாங்க. இது வந்து அங்க கூடியிருந்த ADMK தொண்டர்களை ரொம்பவே கடுப்பாகிடுச்சு. அது மட்டும் இல்லாம சாதாரண பொதுமக்கள் அனைவருமே கைத்தட்டி சிரித்திட அது வந்து விஜயபாஸ்கருக்கு ரொம்பவே பெரிய அசிங்கமாகவும் போயிடுச்சு. இந்த விஷயத்துல பிரேமலதாவால விஜயபாஸ்கரை சமாதானப்படுத்தவே முடியல. இதனால ADMK கூட கூட்டணியில இருக்கிற அனைத்து கட்சி வேட்பாளர்களுமே பாத்தீங்க அப்படின்னா எங்களோட மாவட்டத்துக்கு எங்களை ஆதரிச்சு பிரச்சாரம் செய்யறதுக்கு பிரேமலதா அவர்கள் வர வேணாம் அப்படின்னு அந்தந்த மாவட்டத்துல இருக்கிற DMDK மாவட்ட செயலாளர்கள் கிட்ட புகார் தெரிவிச்சிருக்காங்களாம். இந்த தகவல் பிரேமலதா அவர்களுக்கு போய் சேர அவங்க வந்து ரொம்பவே நொந்து போயிருக்காங்களாம். எப்படி இருந்த கட்சி இப்ப ரொம்பவே மோசமாகி போயிடுச்சு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.